நேற்று ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்ததுங்க. இவ்வளோ நாளாக வந்து கொக்கரிச்சுக்கிட்டு கூப்பாடு போட்டுட்டு இருந்த திமுக உடன்பிறப்புகள் மற்றும் திமுகவினுடைய தலைமையும் கூட இந்த ஒரு கிளிப்பை பார்த்த உடனே ஆடி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அதிரடியான ஒரு சம்பவத்தை சவுக்கு சங்கர் வந்து பண்ணி விட்டார். சவுக்கு சங்கருக்கு வந்து எவ்வளோ அநியாயங்கள் சித்திரவதைகள் நடந்தது அப்படின்றதுக்கு நம்ம யாரும் நேரில் பார்க்கல. ஸோ மீடியாவில் பார்த்தது மட்டும்தான் தெரியுது. ஆனால் அவருக்கு உண்மையாக எந்த அளவுக்கு வந்து சித்திரவதைகள் நடந்திருக்கும், எந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவரை துன்படுத்தினாங்க, எவ்வளோ தூரம் ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்தினாங்க, கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தினாங்க. அதை தாண்டி வந்து கையை உடைச்சாங்க, மாவு கட்டு போட்டாங்க, இந்த பெண் போலீஸ் அது இதுன்னு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஒரு மனுஷனை சித்திரவதை பண்ணாங்க. ஆனால் இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா சவுக்கு சங்கருடைய கொட்டத்தை அடக்கியே தீரணும் அப்படின்றதுக்காக திமுக செய்த ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு மனுஷன் நேற்று மதுரை கோர்ட்டில் ஆஜராயிட்டு வெளியே வரும்போது பண்ண ஒரு சம்பவம் அப்படின்றது எவன்லாம் பேசிகிட்டு இருந்தானோ இந்த திமுக காரன் அத்தனை பேர்த்தையுமே வந்து அலற விட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர் பண்ண அந்த ஒரு சம்பவம் போங்கடா மதுரை அப்படின்ற மாதிரி இந்த மீசையை முறுக்கிவிட்ட ஒரு சம்பவம் வந்து பயங்கரமான வைரலாக ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டது. யார் யா நீ இவ்வளோ தூரம் கொடுமை சித்திரவதை பண்ணியும் இதுலேருந்தே தெரியுது, ஒருவேளை திமுகவுக்கு வந்து சாவுமணி அடிக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்றது உறுதியாயிடுச்சுன்னு கூட வச்சுக்கலாம். சவுக்கு சங்கர் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா திமுகவுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதும் இந்த ஒரு சம்பவத்திலிருந்து தெரியுது. தரமான சம்பவங்கள்லாம் இனிமேட்டு தானே அவங்களுக்கு இருக்கே, இது வெறும் ட்ரைலர் தானே அப்படின்ற மாதிரி இந்த மீசி முறுக்கி விட்ட ஒரு சம்பவம் அந்த அத்தனை பேர்த்த வகுத்துலையுமே இந்த புளிய கருத்து இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இது கூடவே வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. இதை வந்து நான் பலமுறை இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை பற்றிலாம் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பல முறை கடந்து போக நினச்சிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து சில எதிர்கட்சிகளும் சரி, அது கூடவே இருக்கக்கூடிய பிரதான பிடிமாக இருக்கக்கூடிய பிஜேபி சரி, திமுகவும் சரி, பொழுதானிக்கு இதையே பேசிகிட்டு இருக்கானுங்க. இதை விளக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் நமக்கு இருக்குது. என்னடா அப்படின்னா, ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவில் மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்படும், அப்படி பண்ணுவாங்க இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அவதூறுகள்லாம் போயிட்டுருக்கு. அது உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, ஜூன் 4க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அதிமுக தலைமையில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து ஒரு வதந்தியை தான் கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்றத உண்மை. ஸோ நான் படித்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா, திமுகவினுடைய தலைமையில் சில முக்கியமான சீனியர் லீடர்ஸ்லாம் வந்து அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் படித்தேன். யாருடா அந்த முக்கியமான தலைவர்கள், யார் அந்த சீனியர் லீடர்ஸ் அப்படின்னு குறிப்பிடுங்கடா அப்படின்னா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான். என்னடா காரணம் அப்படின்னா, அதிமுகவினுடைய தலைமையில் வந்து சில தலைவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. அதனால் வந்து அவங்க கட்சியினுடைய தலைமையில் வந்து போர்க்கொடி ஏந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்ப்பாக வந்து சில வேலையெல்லாம் பார்க்குறாங்க. தனித்தனியாக வந்து கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க, ஆலோசனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு எதிராக யார் கூட்டங்கள் நடத்துகிறாங்க, என்ன நடக்குது, எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணையை நடத்திட்டு இருக்கிறதாகவும் அவனுங்க கிளப்பிவிட்டுட்டு இருக்கானுங்க. நான் கேட்கறது என்ன அப்படின்னா, போர்க்கொடி தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களேடா, அந்த தலைவர்கள் யாரு? கேட்டா எஸ்பி வேலுமணி அப்படின்றாங்க. அதை விட்டா இந்த பக்கம் வந்து நம்ம செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பலமுறை வந்து திமுகவை சாணியில முக்கிய முக்கிய அடிச்சு அனுப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் திரும்ப திரும்ப இதே விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா காரணம் அப்படின்னு இவனுங்க சொல்றானுங்கன்னா, அதிமுகவினுடைய தொடர் தோல்விகளால் வந்து சில தலைவர்கள்லாம் வந்து போர்க்கொடி ஏந்துறாங்க, இந்த தலைமை வந்து சரியில்லை, இவருக்கு ஆட்சி நல்லா நடத்த தெரிஞ்சது பட் கட்சியை நடத்த தெரியல அப்படின்னு சொல்லி எப்படிலாம் கலைய விடுறானுங்க பாருங்க. ஆட்சியை நடத்த தெரிஞ்ச ஒரு மனிதருக்கு ஏன் கட்சியை நிர்வகிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே புரியுது. பொதுமக்கள்கிட்ட கேட்ட ஒரு ஒப்பீனியனில் கூட அதிமுக யார்கிட்ட இருக்கணும்னு கேட்டதுக்கு பெரும்பாலும் சொன்ன ஒரு பதில் இபிஎஸ் அவர்களுடைய பேர் தான். அதை தாண்டி வந்து வேற யாருடைய பேரையுமே வந்து பொதுமக்கள் சொல்லலை. அந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் முதற்கொண்டு எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக இருக்காங்க. அதுக்கு மத்தியில் இவனுங்க எப்போ பார்த்தாலும் வந்து எதையாவது ஒன்று சும்மா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதில் இன்னொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னாங்க, அதிமுக இது மாதிரி வந்து உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, சில முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து போர்க்கொடி ஏந்தி இருக்காங்க, இதனால வந்து அதிமுக தலைமையில் வந்து மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் உள்ள வருவதற்கான முகாந்திரம் இருக்கு. அதை கூட நானே ஏதோ எழுதுறீங்கடா சரிடா அப்படின்னு எதை ஏற்றுக்கலாம். அடுத்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, இதனால தொண்டர்கள்லாம் வந்து பரபரப்பாக இருக்கிறாங்க, ஓபிஎஸ் உள்ள வர போறாரு அப்படின்னு. யாருடா சொன்னது? முதல்ல ஓபிஎஸ் எங்க இருக்காருன்னு சொல்லுங்கடா. ஓபிஎஸ் இருக்காரா அப்படின்னு ஜூன் 4க்கு பிறகு இது மாதிரி ஒரு ஆள் இருப்பாரா அப்படின்றதே தெரியாது. இவரு ரீஎன்ட்ரியாமா, இவரை வந்து உள்ள சேர்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆர்பி உதயகுமார் அவரும் சாணியில் முக்கி பல முறை வந்து இந்த மீடியாவை அடின்னு அடிச்சிருக்காரு. அப்போ இதே செய்தியை தான் திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கானுங்க. இபிஎஸ் ஒரு மீட்டிங்கில் சொல்கிறாரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில், எங்கள் கட்சியை பற்றி பேசலைன்னா அவங்களுக்கெல்லாம் பொழப்பே நடக்காது, எங்கள் கட்சியை வச்சு தான் நீங்கள் இந்த பத்திரிகை மீடியாலாம் வந்து கொஞ்ச காலமாக வந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கடுமையாக விளாசினார். அதே விஷயத்தை தான் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கானுங்க. இதில் இன்னொரு விஷயத்தை வந்து உள்ள சொறி இருந்தானுங்க, கேப்பில் கெடா வெட்டுற அப்படின்ற பேரில். 2021 பெரிய ஒரு தோல்வி.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும். ஸோ இப்போ திமுகவே 10 வருஷம் ஆட்சி இருந்தால் அடுத்த ஆட்சி மாறும். இது மாதிரியான தொடர் ஆட்சிகள் இருக்கும்போது அதன் மீது ஒரு அதிருப்தி எல்லாத்துக்குமே இருக்குதான் செய்யும். ஒரு மாற்றம் ஒரு மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அது மாதிரியான ஒரு விஷயத்தினால அதிமுக வந்து பெரிய அளவில் தோற்கல. 60, 65, 70 சீட்டு பக்கமாக வந்து வாங்கினாங்க. 234 தொகுதிகளில் 70 சீட் பக்கமாக வந்து கூட்டணிகளோட சேர்ந்து எல்லாமே ஜெயிச்சாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஓபிஎஸ் இருந்தபோது தான், ஓபிஎஸ் இருந்ததுனால தான் வந்து 2021 அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து 60 சீட்டு ஜெயிச்சாங்களாமா. அவர் வெளியே போனதுனால வந்து இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்ற மாதிரி சும்மா விட்டுட்டு இருக்கானுங்க கதையை. ஆக மொத்தம் என்னடா அப்படின்னா, ஜூன் 4க்கு அப்புறம் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. 2026க்கு வந்து அதிமுக தொண்டர்கள் அசுர வேகத்தில் தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. தொடர் தோல்விகளால் வந்து அதிமுக தொண்டர்களாக வந்து சோர்வு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு வதந்தியும் வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. டே, யாரை பார்த்து என்னடா சொல்ற? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தொண்டனை விட வேற ஒரு எந்த ஒரு கட்சியிலேயாவது இவனோட மிக சிறப்பாக ஒருத்தன் வேலை செஞ்சிருக்கான் அப்படின்னா அப்படி ஒருத்தன் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து களத்தில் இறங்கி உசுரை கொடுத்து வேலை செய்ய வேறன்னா அதிமுகவினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி 2026க்கும் டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் இது மாதிரி வந்து அவதூறை பரப்புனா வந்து இதெல்லாம் என்னன்னு சொல்ல. ஏன்னா ஒரு தனி ஒத்த மனுஷன் சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒத்த மனுஷனே வந்து திமுக போங்கடா அப்படின்ற மாதிரி மீசை முறுக்கி விட்டுட்டு நிற்கிறாரு தன்னந்தனியா மரணத்தோட விளிம்பில் நின்று கூட. அப்படி இருக்கும்போது அதிமுக இன்னும் மிகப்பெரிய ஒரு கட்சி கிடையாது, மிகப்பெரிய ஒரு இயக்கம், இந்தியாவில் உள்ள மூணாவது பெரிய ஒரு கட்சி. உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் இது பயப்படுமா அப்படின்னா, பணியுமா அப்படின்னா, இது மாதிரியான நரிகளுடைய ஊழைகளுக்கெல்லாம் பயப்படுமா அப்படின்னா, இதெல்லாம் கேட்கறதுக்கே தமாஷா இருக்கு. இதை பற்றிலாம் பேசவே கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்குங்க. 2026 சிஎம் ஆக போகிறது யார் அப்படின்றது இப்பவே தெரிஞ்சு போச்சு. அதுக்காக தான் வந்து இந்த நரிகள்லாம் வந்து ஊழையிட்டு இருக்கு அப்படின்றதும் நிதர்சனமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுது. இது மாதிரியான போலியான அவதூறுகள்லாம் வந்து புறந்தள்ளி இன்னும் வேகமாக வந்து அதிமுகவினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. களத்திலையும் சரி, மேல்மட்டத்திலையும் சரி, எல்லா நிலையிலையுமே வந்து அதிமுக மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது தான் யதார்த்தமான கள நிலவரமாகவும் இருக்குங்க. ஓகே, தான் முடிச்சிருப்போம். உங்களுக்கு கிளம்புறது நான் சதீஷ். பாய்.